நம்ம மல்லியும் விஜயும் ஒன்று சேர்றதுக்கு எப்படி வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம மல்லி இருந்துட்டு இந்த வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா போராடிட்டு இருக்காங்க. ஆனால் பார்க்க முடிஞ்சதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதுக்கான ஒரு சிறப்பான சம்பவத்தை தான் இந்த ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு வச்சாங்க. நம்ம மல்லி வெண்பா கிட்ட சும்மா ஃபோனில் கூட பேசல, ஆனால் பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றது மட்டும் இல்லாமல் கடைசியில் பீரோக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியே சொன்னதா இந்த ரஞ்சிதா வந்துட்டு அளந்து விட்டுருந்தாங்க. அதாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்து தப்பாக சொல்கிறதுக்கு ஒரு வரமுறை வேணாவா, அதாவது இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பீரோக்குள்ளே ஒளிஞ்சுக்கோ, சரி எங்கேயாச்சும் போய் ஒளிஞ்சுக்கோன்னு கூட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஆனால் பீரோக்குள்ளே பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா நீ பீரோக்குள்ளே தான் ஒளியணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா மல்லி வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா கிட்ட சொன்னதா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதையும் முட்டாள்தனமாக நம்பி விஜய் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. இப்படி இருந்துட்டு இருக்க அடுத்த சூழல்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ஆரம்பத்தில் மல்லியை விடவே இல்லை. ஆனால் நம்ம வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா கண் முழிக்கிற வரைக்கும், கண் முழிச்சு அவளை பார்க்குற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இங்கேருந்து போக மாட்டேன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வெண்பா கண் முழிச்சிடுறாங்க. விஜய் இருந்துட்டு போயிட்டு எதுக்காக வெண்பா இப்படி பண்ண, மல்லி சொன்னால் உனக்கு அறிவு இல்லையா, எதுக்காக இந்த மாதிரி வந்து பண்ண, மல்லி சொன்னான்னு சொல்லிட்டு பீரோக்குள்ளே போய் ஒளிஞ்சிப்பியா, இப்போ எவ்வளோ பெரிய சுச்சுவேஷன் வந்திருக்குன்னு பார்த்தியா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, என்ன டாடா பேசிட்டு இருக்கீங்க நீங்கள், நீங்கள் சொல்கிற மாதிரியோ இல்லை நீங்கள் நடந்துக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உண்மை எல்லாமே அந்த மாதிரிலாம் வந்து நடக்கலை. அதாவது அதாவது மல்லியம்மா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மல்லியம்மா கிட்ட பேசவும் இல்லை, அதே மாதிரி மல்லியம்மா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீரோக்குள்ளே ஒளிஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலை. இது எல்லாத்தையுமே நானாக தான் செஞ்சேன். முதல்ல நான் சொல்கிறத நீங்கள் நம்பணும், அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா ரஞ்சிதா இருந்துட்டு இந்த மாதிரி ஃபோனில் பேசுனதா சொன்னதாகவும் அதே மாதிரி நம்ம வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா அதன்படி தான் செஞ்சதாகவும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஆனால் வெண்பா சொல்கிறாங்க, நான் இந்த நிச்சயதார்த்தம் வந்து நடக்கக்கூடாது, இந்த நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடக்கக்கூடாது, நீங்கள் ரஞ்சிதா சித்தியை கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக நானாக எடுத்த முடிவு தான் இது. மல்லி அம்மா கிட்ட நான் பேசவும் இல்லை, மல்லி அம்மா இந்த மாதிரி பண்ண சொல்லி என்கிட்ட சொல்லவும் இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க டாடா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விஜய் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது விஜய் கிட்ட நம்ம வெண்பா வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம விஜய் இருந்துட்டு அதுதான் உண்மைன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு பயங்கரமாக கோவப்பட்டாங்க. அதே மாதிரி நம்ம வெண்பா கிட்ட ஐயோ வெண்பா இவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா நான் பயங்கரமாக திட்டிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப மோசம் டாடா, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன் ரஞ்சிதா சித்தி சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா சரியில்லவே இல்லைன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ நான் பண்ணாத ஒரு விஷயத்த கூட இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து இப்போவாச்சும் வந்து புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே புரிய வைக்கிறாங்க. கடைசியில் விஜயும் அதாவது நம்ம வெண்பாவுக்கு ஒரே ஒரு ஆசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயும் நம்ம மல்லியும் ஒன்று சேரணும், அந்த ஒரு நிகழ்ச்சி வந்து நடந்துச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனால் அந்த நிகழ்ச்சி நடந்தால் ரஞ்சிதா எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும் இல்லையா. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.